வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா வீட்ல Meena வும் அண்ணாமலையும் பேசிட்டு இருக்காங்க. ஏம்மா ஒரு மாதிரியாவே இருக்கீங்க ரெண்டு பேரும், என்ன பிரச்சனைன்னு கேட்க, பிரச்சனை எங்களுக்குள்ள இல்ல மாமா, சீதா ஒரு பையனை லவ் பண்றா அதுதான்னு Meena எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. சீதாவுக்கு அந்த பையனை பிடிச்சிருக்குல்லன்னு அண்ணாமலை கேட்க, அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா, ரொம்ப விரும்புறா அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்ன, இப்ப இருக்க பொண்ணுங்கெல்லாம் ரொம்பவே சாமர்த்தியமா தான் இருக்காங்க. சீதா படிச்ச பொண்ணு, அவ பழகும் போதே யாரு என்ன எப்படின்னு நல்லா தெரிஞ்சுதானே இருக்கும். அவ ஒரு முடிவெடுத்தா அது சரியாதான் இருக்குங்கிறாரு அண்ணாமலை. நானும் அதுதான் மாமா நினைக்கிறேன், ஆனா இவர்தான் அப்படின்னு Meena சொல்ல, இவன் இப்படிதாம்மா, ஒருத்தர் மேல கோபம் வந்தா அத கடைசி வரைக்கும் மாத்திக்கவே மாட்டான். சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் போது இவனே தடுத்தா எப்படி? சரி நான் அவங்கிட்ட பேசுறேங்கிறாரு அண்ணாமலை. இல்ல வேண்டாம் மாமா, நீங்க இத பத்தி அவர்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம் அப்படின்னு Meena சொல்ல, ஏம்மா கேட்க வேண்டாங்கிற அப்படின்னு கேட்க, நீங்க ஏதாவது கேட்டா நான் உங்ககிட்ட சொல்லி கொடுத்து நீங்க வேணும்னே கேட்க சொன்னேன்னு நினைப்பாரு. கொஞ்ச நாள் ஆகட்டும், நானே அவர்கிட்ட பேசி புரிய வைக்கிறேன் மாமா அப்படின்னு Meena சொல்ல, சரி நீ பேசி பாரு, ஒத்து வரலன்னா என்கிட்ட சொல்லு, நான் பேசுறேன், நான் சொன்னா அவன் கேப்பான். உன் தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், அவ நல்ல குடும்பத்து பொண்ணு, என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு எழுந்திருக்க, சரிங்க மாமான்னு Meena வும் எழுந்திருக்கிறாங்க. அவங்க மறுபடியும் உட்கார்ந்து பூவை கட்ட ஆரம்பிக்க ரூம்ல இருந்து வேகமா வெளியே வர்ற விஜயா, காலையிலேயே நடு வீட்டுல கடையை போட்டுட்டியா? வீட்டுல வேலை சரியா நடக்குதா இல்லையோ, உன் வேலை கரெக்டா நடக்குது. ஆமா, இந்த வீட்டை அமைதியாவே இருக்க விட மாட்டீங்களா? நீயும் உன் புருஷனும் ஏதாவது ஒரு கூத்த நடத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு விஜயா காலையிலேயே வறுத்தெடுத்துட்டு இருக்க, நாங்க என்னத்த பண்ணணும் அப்படின்னு Meena கேட்க, நேத்து எதுக்கு குடிச்சிட்டு வந்தான்னு தெரியல, ஆனா கோடெல்லாம் போட்டு தாண்ட சொல்றான், அவன் போட்ட கோட்டை நீ ஏதாவது தாண்டிட்டியா என்ன அப்படின்னு விஜயா கேட்க, அப்படிலாம் இல்லத்த, ஏன் குடிச்சிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன், அதான் சண்டை போட்டாருங்கிறாங்க Meena. அவன் என்ன புதுசாவா குடிச்சிட்டு வர்றான்? ஆனா அவன் நேத்து நடந்துகிட்டத பார்த்தா நடந்துகிட்டதெல்லாம் பார்த்தா வேற ஏதோ நடந்த மாதிரி இருக்கே அப்படின்னு விஜயா கேள்வியா கேட்க, வேற ஒண்ணும் இல்லத்த அப்படின்னு Meena முகத்தை திருப்பிக்க, அந்த அளவுக்கெல்லாம் அவன் புத்தி இல்லாதவன் இல்லையே, வேற ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அவன் உன் மேல கோவத்திலேயே இருக்கான் அப்படின்னு விஜயா போட்டுவாங்க. நீங்களா நினைச்சுக்கிட்டா நான் என்னத்த பண்ண முடியும் அப்படின்னு Meena சொல்ல, எதுவா இருந்தாலும் வெளியே வரதானே போகுது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு பக்கத்துல இருந்து முத்து வர்றாரு. என்னடா என்ன நடக்குது?
அப்படின்னு விஜயா கேட்க, என்ன நடக்குதுன்னா நான் தான் நடந்துட்டு இருக்கேங்கிறாரு முத்து. இந்த கிண்டல்லாம் இருக்கட்டும், நேத்து என்னமோ நடு வீட்டுல கோடு போட்டு தாண்ட சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு விஜயா கேட்க, முத்து Meena வை பார்க்க Meena அவரை முறைச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி வீட்டுக்குள்ள வர அவர் பின்னாடியே மனோஜ் வராரு. ரெண்டு பேரும் திரும்ப மனோஜோட முகத்துல வாயில ஃபுல்லா வெண்ணெய் தடவின மாதிரி பேண்டேஜ் போட்டிருக்காங்க. மூக்குல ரெண்டு ஓட்டை மட்டும்தான் வெளியே தெரியுது. முத்து அதை பார்த்துட்டு லைட்டா முகத்தை திருப்பிக்க, என்னடா இவன் எங்க பாக்குறான்னு விஜயாவும் பாக்குறாங்க. பாக்குற விஜயாவுக்கு கண்ணையே நம்ப முடியல. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பயப்படுறாங்க. அப்புறம் திகிலா அதிர்ச்சியுமா, மனோஜ் ஏய் என்னடா இது, என்னாச்சு உனக்கு அப்படின்னு அதே அதிர்ச்சியோட கேட்க மனோஜ பார்க்கவே பயங்கரமா சிரிப்பா இருக்கு. அதுக்கு ஒரு மியூசிக் போட்டிருக்காங்க பாருங்க, அது வேற லெவலுங்க. Meena முத்துவை பார்க்க, முத்துவும் Meena வும் ஒரு பார்வை பார்க்க, அப்ப Meena வுக்கு புரிஞ்சது இது முத்துவோட வேலைதான்னு. என்னடா இது இப்படி அடிபட்டு வந்திருக்கிற, நேத்து நீ நல்லா தானே இருந்தேன்னு கேட்டுக்கிட்டே அவரோட வாய்க்கிட்ட கைய கொண்டு போக, அம்மா மாமா அப்படின்னு முனகலா அவங்க கைய புடிச்சுக்கிறாரு. அவர் பேச ட்ரை பண்றாரு, ஆனா பேச முடியல. மனோஜ் நீ இரு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத, வா வந்து உட்காரு அப்படின்னு அவங்க உரிமையை நிலைநாட்டி ரோஹிணி கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. விஜயா அந்த இடத்துலயே அதிர்ச்சியில நிக்கிறாங்க. திடீர்னு சுயநினைவு வந்து, ஏய் என்னடி பண்ண என் புள்ளைய அப்படின்னு மனோஜ் கிட்ட வந்து உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்க, ஆன்ட்டி நான் ஒண்ணும் பண்ணல ஆன்ட்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மனோஜ் ஏதோ சொல்ல ட்ரை பண்றாரு. ஐயோ என்னடா சொல்ற, எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஏய் என்னடி ஆச்சு இவனுக்கு, நீதான் ஏதாவது பண்ணுனியா அப்படின்னு விஜயா கத்த முத்துவும் Meena வும் பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஆன்ட்டி நான் காலையில எழுந்திருச்சு பார்த்தா வாயெல்லாம் வீங்கி கிடந்தது இவருக்கு அப்படின்னு சொல்ல, எப்படின்னு விஜயா கேட்க, நைட்டு ஏதோ கீழே விழுந்துட்டேன்னு அவர்தான் சொன்னாரு, அதனாலதான் உடனே அவரை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு அந்த நேரத்துல உரிமைக்காக குரல் கொடுக்கறாங்க விஜயா. நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்க ஆண்டி, அதனாலதான் நானே இவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரோஹிணி கீழே விழுந்தா முகத்துல கை கால்ல வேற எங்கேயாவது தானே அடிபடும், இவருக்கு எப்படி வாயில அடிபட்டுச்சு அப்படின்னு Meena கேட்க, பக்கத்துல வந்து குனிஞ்சு பாக்குற முத்து, அதானே எப்படிலாம் அடிபட்டுச்சு, எங்கேயாவது போய் எவங்கிட்டயாவது லூசுத்தனமா வாயை விட்டு அடி வாங்கிட்டியா அப்படின்னு கேட்க ரோஹிணி முறைக்கிறாங்க. டேய் சும்மா இருடா அப்படிங்கிற விஜயா மனோஜ் கிட்ட திரும்பி, மனோஜ் நேத்து தூங்கும்போது நீ நல்லா தானே இருந்த, என்னடா ஆச்சு, எப்படி அடிபட்டுச்சு அப்படின்னு கேட்க அவரு சைகை மொழியில ஊ ஊன்னு வீணை வாசிச்சுக்கிட்டு ஏதோ சொல்ல முயற்கு முயற்சி பண்றாரு. என்னடா பழைய சார்லி சாப்ளின் படத்துல வசனமே இல்லாம ஆக்ஷன் மட்டும் பண்ணுவாங்களே அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து கேட்க கோவத்துல மனோஜ் வேற ஏதாவது ஆக்ஷன் காட்டிட்டு இருக்காரு. மனோஜ் யார்கிட்டயும் எதுவும் பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க ரோஹிணி. எப்படி அவன் கீழே விழுந்தான் அப்படின்னு ரோஹிணி கிட்ட கேட்க, அது எனக்கு தெரியல ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, டேய் அது என்னடா வாயில நடுப்புற அந்த பிளாஸ்டருக்கு இடையில ஒரு ஓட்டை இருக்குது அப்படின்னு முத்து கேட்க, கட்டை பிரிக்கிற வரைக்கும் சாலிட் ஃபுட் எதுவுமே சாப்பிட முடியாது, ஜூஸ் மாதிரி ஏதாச்சும் குடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓ இந்த ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சு குடிப்பாங்களே அதுக்காகவா இந்த ஓட்டுன்னு சொல்லிக்கிட்டே ஓட்டைக்குள்ள விரல விட மனோஜ் வலியில துடிக்க, ஏய் போடா இந்த பக்கம், அவனே அடிபட்டு வந்திருக்கான்னு விஜயா விரட்டுறாங்க முத்துவ. ஏண்டி இவனுக்கு அடிபட்டதும் என்ன கூப்பிடாம நீ எதுக்கு இவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன அப்படின்னு இப்ப அதுதான் ரொம்ப முக்கியம் மாதிரி விஜயா ரோஹிணி கிட்ட சண்டைக்கு போக மனோஜ் மறுபடியும் ஓன்னு ஏதோ சொல்ல முயற்சி பண்றாரு. இவன் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்க உடனே ரோஹிணி டிரான்ஸ்லேட்டர் வேலை பாக்குறாங்க. எனக்கு அடிபட்டு நான் ரொம்ப வலியில இருந்தேன், முதல்ல ஹாஸ்பிட்டல் போறதை விட்டுட்டு உங்களை எழுப்பி இதெல்லாம் சொல்ல முடியுமான்னு கேக்குறாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல மனோஜ் ரோஹிணியை பாக்குறாரு. இது அவனா சொல்றானா இல்ல நீ சொல்றியான்னு விஜயா கேட்டுடுறாங்க. ஆஹா இல்ல ஆண்டி அவர்தான் சொல்றாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நான் உங்ககிட்ட சொன்னனா நீ எப்படி எங்க அம்மாட்ட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் ஏதோ சைகையில கேட்க மறுபடியும் என்னவான்னு கேக்குறாங்க விஜயா. அப்படிதான் சொன்னேன்னு சொல்றாரு ஆண்டி அப்படின்னு ரோகிணி சொல்ல மனோஜ் திகைச்சு போய் பாக்குறாரு. ஏண்டா உனக்கு ஒண்ணுன்னா நான் வர மாட்டேனா, நீ எதுக்கு இவள கூட்டிட்டு போன அப்படின்னு விஜயா கேட்க, நீ என்ன எங்க அம்மாவுக்கு எனக்கு இடையில சண்டை மூட்டி விடலான்னு பாக்குறியா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் ஏதோ சைகையில கேட்க, எல்லாத்துக்கும் உங்களை கூப்பிட முடியுமா, அப்புறம் எதுக்கு ரோஹிணி இருக்கா, சும்மா எதுவும் சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா அப்படின்னு இவங்க டைரக்ட் ஸ்பீச்ல சொல்ல, ஏய் அப்படின்னு கத்துறாங்க விஜயா. ஆண்டி அவர்தான் அப்படிதான் சொல்றாரு, பாவம் அவரே வழியில இருக்காரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல கைய நெட்டி முறிச்சிட்டு, ஓ உனக்கு இனிமே பார்லர் அம்மா தான் டப்பிங் கொடுக்க போகுதாடா அப்படின்னு முத்து கேட்க முத்துவும் முறைக்கிறாரு மனோஜ். அப்போ சாதாரணமா அங்க வர்ற அண்ணாமலை மனோஜ கிராஸ் பண்ண போறப்ப அவரை பார்த்துட்டு அப்படியே தட தடன்னு நடுங்கிடுறாரு. அப்படியே குனிஞ்சு அவர் வாயில கைய வச்சு என்னடா இதுன்னு கேட்க மனோஜ் வழியில ஒரு அடி எந்திரிச்சு உட்கார்றாரு. பாருங்க எப்படி அடிபட்டிருக்குன்னு அப்படின்னு விஜயா சொல்ல, என்னடா வாயில இவ்ளோ பெரிய கட்டு போட்டிருக்குன்னு அண்ணாமலைய அதிர்ச்சியா கேக்குறாரு. அப்பா அவனுக்கு வாய் கொழுப்பு அதிகமாயிடுச்சுப்பா, அதை கரைக்கிறதுக்கு தான் வாயில கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல, டேய் சுமாருடா, கீழே விழுந்து அடிபட்டுருச்சாங்கங்கிறாங்க விஜயா. அது எப்படிடா அப்படி எங்க போய் விழுந்த அப்படின்னு அண்ணாமலை கேட்க மறுபடியும் சைகை பாய்சையில ஏதோ ஆரம்பிச்சுட்டு குட்டி பப்பி மாதிரி அனுத்திக்கிட்டு இருக்காரு மனோஜ். நீ சொல்றது ஒன்னும் புரியலடா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா இவனுக்கு இப்போ டப்பிங் எல்லாமே பார்லர் அம்மா தான்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, என்னம்மா இதுன்னு கேக்குறாரு அண்ணாமலை. நைட்டு ஏதோ கீழே விழுந்து அடிபட்டுருச்சுன்னு சொன்னாரு அங்கிள் அப்படின்னு ரோகிணி சொல்ல, டேய் நீ என்ன சின்ன பையனா, இவ்ளோ பெரிய அடிபட்டு வந்து நிக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க முத்துவ கைய காட்டி ஏதோ சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். டேய் அதான் மைக்கு போயிருச்சுல்ல, எதுக்கு சவுண்ட் குடுக்குற, திரும்ப விழுந்து கையில அடிபட்டுற போகுது அப்படின்னு முத்து சொல்ல, ரோகிணி எப்ப சரியாகும்னு சொல்லியிருக்காங்கன்னு Meena கேக்குறாங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் கட்டை பிரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்றேன்னு டாக்டர் சொல்லியிருக்காருங்கிறாங்க ரோகிணி. ஜாலியா முன்னையும் பின்னையுமா கையை தட்டிட்டு, அட அப்போ ரெண்டு நாளைக்கு நீ வாயவே திறக்க முடியாதாடா? இதுக்குதான் வாயு வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். அது இருக்குதேன்னு கண்ட மேனைக்கெல்லாம் பேசினா இப்படிதான் லாக் ஆயிடும் அப்படின்னு முத்து சொல்ல, இங்க பாருடா, இனிமே ஏதாவது என்கிட்ட இந்த மாதிரி வச்சுட்டு கொன்னுடுவேன் பாத்துக்கோன்ற மாதிரி மனோஜ் ஜாட காட்டுறாரு. அப்படியா, சரி சரி, அப்ப நீ எப்படி விழுந்த, என்ன ஏதுன்னு டீட்டெயிலா சொல்லு பாக்கலாம் அப்படின்னு முத்து கேட்க, மனோஜ் மாத்தி மாத்தி ஒரு ஒருத்தரையா பார்த்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னவான்னு முத்துக்கிட்ட அண்ணாமலை கேட்க, யாருக்கு தெரியும், என்னமோ சொல்றான், தலையாட்டிக்க வேண்டியதுதான் அப்படின்னு முத்து சொல்ல, மறுபடியும் முத்துவை பார்த்து ஏதோ வரல நீட்டி மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. டேய் உனக்குதான் அடிபட்டுருச்சுல, பேசாத போ, கூட்டிட்டு போமா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிங்க அங்கிள் அப்படின்னு ரோகிணி பக்கத்துல வர, ஏய் இரு நீ வாடா அப்படின்னு மனோஜோட கைய புடிச்சு விஜயா கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. பேக்ல அந்த டொயிங் டொயிங் மியூசிக் போய் வசந்த முல்லை போலே வந்து மியூசிக் ஓடிட்டு இருக்கு. என்னதான் நடக்குதுங்கன்னு Meena ஒரு மாதிரி குழப்பமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீனாவோட அம்மா கடையில இருந்து திரும்பி வர்றாங்க. சீதான்னு கூப்பிட்டு பாக்குறாங்க. சத்தம் வரலன்னு ரூமை திறந்து பார்த்துட்டு, இன்னும் படுத்துக்கிட்டே தான் இருக்கியா? ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா? உன்னை தாண்டி கேக்குறேன், சாப்பிட்டியா இல்லையா? நீ எங்க சாப்பிட்டு இருக்க போற? எழுந்துச்சு உட்காரு, நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிச்சன்ல போய் பிளேட்டர்ல சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்துட்டு, சீதா எழுந்திருச்சு வான்னு கூப்பிடுறாங்க. சும்மா கண்டதையும் நினைச்சிட்டு இருக்காதடி, உனக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து மாப்பிள்ள கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு, வீணா மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காத, எழுந்து வா, வந்து சாப்பிடு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பரபரன்னு அங்கங்க இருக்க வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் கதவு பக்கத்துல வந்து சீதா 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 அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே மகளை வந்து எழுப்புறாங்க தொட்டு. சீதா கிட்ட எந்த அசைவுமே இல்ல. பதறி போய் சீதா சீதா, ஏய் என்ன இப்படி கொதிக்குது சீதா, ஏய் கண்ணை திறந்து பாரு சீதா அப்படின்னு மடியில தூக்கி வச்சுக்கிட்டு, ஐயோ கடவுளே, என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே சீதா, கண்ணை திறந்து பாருடி சீதா, அம்மாவை பாருடி, ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே சீதா, ஐயோ சீதா நெருப்பா கொதிக்குதே அப்படின்னு அவங்க அம்மா கத்திக்கிட்டு இருக்க, மா மா என்னம்மா ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள ஓடி வந்த சத்யா ரூம்குள்ள ஓடி வர்றாரு. எனக்கே தெரியலடா சீதா சீதா கண்ணு திறந்து பாருமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க, அவரும் சத்யாவும் சீதா இங்க பாரு சீதா சீதா ஏய் சீதா அப்படின்னு கண்ணத்துல தட்டி எல்லாம் ட்ரை பண்ணி பாக்குறாரு. சரி நான் ஆட்டோவை கூட்டிட்டு வரேன், டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சத்யா வெளியே ஓடுறாரு. அவங்க அம்மா சீதா சீதா இங்க பாருடி சீதா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு ஆட்டோல கிளம்பி ஹாஸ்பிட்டல் போறாங்க. அவங்க அம்மா அழுதுகிட்டே இருக்க, அம்மா அழாதம்மா அப்படின்னு சத்யா சொல்லிட்டு இருக்க, இல்லடா பொன்னியம்மன் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாளோ, கண்ணையே திறக்க மாட்டேங்கிறாளேடா அப்படின்னு அவங்க அம்மா அழுதுட்டு இருக்க, காலையில வீட்டுல விட்டுட்டு போறப்ப கூட நல்லா தானேம்மா இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சு, என்னம்மா ஆச்சுன்னு சத்யா கேட்க, நம்ம குடும்பத்துக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, இப்படி சோதனை மேல சோதனை வருதுடா அப்படின்னு அவங்க அழ, அம்மா அழாதம்மா சரியாயிடுமாங்கிற சத்யா. அண்ணா கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணா அப்படிங்க. ஆட்டோ வேகமா போகுது. அவங்க அம்மா சீதா சீதா ஐயோ கண்ணை திறடி சீதா அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரோட்ல அருணும் இன்னும் ரெண்டு டிராபிக் போலீஸும் இருக்காங்க. அப்போ ஒரு ஆளை ஏதோ ஒண்ணு சொல்லி அவர்கிட்ட போயா அப்படிங்கிறாரு ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள். அருண் கிட்ட வர என்னையான்னு அவரு கேக்குறாரு. ஐயா பில்லு வாங்கிட்டு வர சொன்னாங்க, ஹெல்மெட் போடாம வந்துட்டேன் அப்படின்னு அவர் தயக்கமா சொல்ல, ஏன் ஹெல்மெட் போடணும்னு தெரியாதா? செய்யற தப்பெல்லாம் செஞ்சிடுவீங்க, அப்படி ஏதாவதுன்னு கேட்டா போலீஸ் ரூடா இருக்காங்க, அதிகாரம் பண்றாங்கன்னு சொல்ல வேண்டியது, போ போய் ஃபைனை கட்டு போ அப்படின்னு அருண் ரொம்பவே சத்தம் போடுறாரு கோவமா. இப்ப கூட வேலை செய்யற இன்னொருத்தரு, அருண் என்னாச்சு, எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு வந்து கேட்க, தப்ப தட்டி கேக்குற நாம தான் தப்பானவங்களா போயிடுறோம், போய் ஃபைனை வாங்குங்கன்னு சொல்றாரு அருண். சரி அருண் அப்படின்னு அவர் அந்த பக்கம் போயிடுறாரு. அப்போ சீதாவை கூட்டிட்டு வர்ற ஆட்டோ அவரை கிராஸ் பண்ண அதை பாக்குறவரு போய் வண்டி எடுக்கிறாரு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அவர் வேகமா போயிட்டு இருக்க கோ ஸ்டாஃப் அருண்னு கூப்பிடுறாரு. வீட்டுல முத்து கட்டில உட்கார்ந்து மொபைல் பாத்துட்டு இருக்க Meena பக்கத்துல வர்றாங்க. என்ன அப்படின்னு முத்து கேட்க, நீங்க உங்க அண்ணனை அடிச்சீங்க தானே அப்படின்னு Meena கேட்க, அவன் தான் கீழே விழுந்துட்டான்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு என் மேல சந்தேகம் அப்படின்னு முத்து கேட்க, உங்க அண்ணன் அப்படி சொன்னப்ப உங்களை முறைச்சாரே அத நான் கவனிச்சேங்கிறாங்க Meena. அவன் என்னைக்கு என்ன சிரிச்சுக்கிட்டு பாத்துருக்கிறான், அவன் எப்பவுமே இப்படிதாங்கிறாரு முத்து. இல்ல நைட்டு ஏதோ நடந்திருக்கு, சொல்லுங்க ஏதோ நடந்திருக்கு தானே அப்படின்னு Meena கேட்க ஒரு கீழ்பார்வை பார்த்துட்டு ஆமா நடந்துச்சுங்கிறாரு முத்து. என்ன நடந்துச்சு, நீங்க என்ன பண்ணுனீங்கன்னு Meena கேட்க, அத நான் சொல்ல மாட்டேன் அவன் தான் சொல்லணுங்கிறாரு முத்து. உங்க அண்ணன் எப்படி சொல்லுவாரு, அவராலதான் இப்ப வாயை திறக்க முடியலையே, அவரு என்ன பேசுறாருன்னு இப்ப ரோஹிணி தானே புரிய வச்சிட்டு இருக்காங்க. உங்க அண்ணன் எப்படிங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாரு? நேத்து நீங்க உங்க அம்மா கிட்ட என்னெல்லாம் பேசுனீங்கன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு Meena கேட்க, அதெல்லாம் ஞாபகம் இருக்கு, ஏன் கேக்குறேங்கிறாரு முத்து. நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைங்க, என்கிட்ட எதையோ நீங்க மறைக்கிறீங்க அப்படின்னு Meena சொல்ல, நீ என்ன வேணா பேசு, ஆனா நான் குடிச்சா உண்மையதான் பேசுவேன். ஏதோ அந்த உண்மை கண்டுபிடிக்கிற மிஷின்ல ஏதோ சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்ல. ரெண்டு கட்டிங் போட்டேன்னு வையேன் எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். என்ன மாதிரி குடிக்கிறவனுக்கு இப்படி நேர்மையான ஒரு விஷயம் இருக்கு, குடிச்சா நாங்க உண்மைய மட்டும்தான் பேசுவோம் அப்படின்னு பீத்திக்கிறாரு முத்து. ஆமா ஆமா ஆமா, பாராட்டப்பட வேண்டிய விஷயம்ல, இதெல்லாம் ஒரு பெருமையா? நேத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு Meena கேட்க, உனக்கு உண்மை தெரியணும்னா நான் போய் திரும்ப குடிச்சிட்டு வர்ற அன்னைக்கு கேளு, அப்ப சொல்றேன் அப்படின்னு முத்து Meena வை முறைக்க Meena வும் முத்துவை தான் முறைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மொபைல் ரிங்காக போய் பர்ஸ்ல இருந்து வெளியே எடுக்கிறாங்க. சொல்லுமான்னு கேட்க Meena அப்படின்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க அவங்க அம்மா. என்னம்மா ஆச்சு, ஏன் அழற அப்படின்னு Meena கேட்க, சீதாவுக்கு திடீர்னு உடம்புக்கு முடியாம போயிடுச்சுடி அப்படின்னு அவங்க அழுதுகிட்டே சொல்ல, என்னம்மா ஆச்சு, சீதாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு மீனாவும் பதட்டமா கேட்க, நான் வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ சீதா மயக்கம் போட்டு விழுந்திருந்தா, உடம்பெல்லாம் நெருப்பா கொதிச்சுது, கண்ணே திறக்க முடியாம கிடந்தா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, என்னம்மா என்னென்னமா சொல்லிக்கிட்டு இருக்க, இப்ப எங்க இருக்க நீன்னு கேக்குறாங்க. அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம்னு அவங்க சொல்ல, எந்த ஹாஸ்பிட்டல்மான்னு கேக்குறாங்க Meena. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்னு அவங்க அழுதுட்டு இருக்க, சரி நான் உடனே அங்க வர்றேன், நீ அழாதம்மா, நான் உடனே வந்துடுறேன், அவளுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு Meena பதற, Meena சீதாவுக்கு என்னாச்சு அப்படின்னு முத்துவும் பதட்டமா கேட்க, சீதாவுக்கு உடம்பு சரியில்லையாங்க, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாலாம், ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களாம், அம்மா ரொம்ப அழறாங்கன்றாங்க Meena. ஏன் நல்லா தானே இருந்தா அப்படின்னு முத்து கேட்க, அதுதாங்க எனக்கும் ஒண்ணுமே புரியல, என்னாச்சுன்னே தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு Meena சொல்ல, சரி பயப்படாத, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வா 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 அப்படின்னு மீனாவை கூட்டிட்டு முத்து ஹாஸ்பிட்டல் கிளம்புறாரு. சீதா பெட்ல சுயநினைவு இல்லாம படுத்திருக்காங்க. டாக்டர் ரிப்போர்ட்ஸை செக் பண்ண, எல்லா ரிப்போர்ட்ஸும் இருக்குங்க டாக்டர் நான் சொல்றாங்க. ஆ பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னு அவங்க பாத்துக்கிட்டே நடக்க, டாக்டர் என்னாச்சு அப்படின்னு மீனாவோட அம்மா அழுதுகிட்டே கேட்க, பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல, ரிப்போர்ட் வந்திருக்கு, நான் செக் பண்ணிட்டு என்னன்னு சொல்றேன் அப்படின்னு டாக்டர் அங்க இருந்து நகர, சரிங்கன்னு Meena அம்மா சொல்லிட்டு இருக்க, அந்த ரூம் கதவு திறந்துட்டு அருணோட அம்மா வர்றாங்க. அவங்க டாக்டர் கிட்ட, டாக்டர் என்னாச்சுன்னு கேட்க, சீரியஸா ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, பெருசா ஒண்ணும் இல்ல இல்லன்னு கேக்குறாங்க அவங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, நான் பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்றேங்கிறாங்க டாக்டர். ஏதோ அருணோட அம்மா சீதாவை தூக்கிட்டு போக வந்திருக்க மாதிரி பக்கத்துல போய் டக்குன்னு நின்னுக்கிறாங்க மீனாவோட அம்மா. வந்திருக்க அருணோட அம்மாவை கட்டசிக்காக கூட ஒரு ஸ்மைல் பண்ணாம வாங்கன்னு கூட சொல்லாம அவங்க போய் மக தலைமாட்டுல இருக்க சேர்ல உட்காந்துக்கிறாங்க. அருண் வெளியே தவிப்பா நின்னுட்டு இருக்க, அம்மா என்னாச்சுமா அப்படின்னு பதறி அடிச்சிட்டு Meena ஓடி வந்து அம்மா கைய பிடிக்க, பின்னாடியே முத்துவும் வர்றாரு. என்னம்மா என்னம்மா ஆச்சு சீதாவுக்கு அப்படின்னு Meena கேட்க, தெரியலடி, கடையில இருந்து வரும்போது தூங்கிட்டு இருக்கான்னு நினைச்சேன், சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்கே, சாப்பிட எடுத்துட்டு போய் குடுக்கலாம்னு பார்த்தா அவளை எழுப்ப முடியல, எழுந்திருக்கவே மாட்டேங்கிறா, தொட்டு பார்த்தா உடம்பெல்லாம் கொதிச்சுது, எவ்வளவோ எழுப்பியும் பார்த்துட்டேன் Meena, மயக்கத்துல இருந்திருக்கா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு அழுதுட்டு இருக்க, அக்கா நானும் அப்பதான்க்கா வீட்டுக்கு வந்தேன், உடனே சீதாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம் அப்படின்னு சத்யா சொல்ல, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு முத்து கேக்குறாரு. இவ ரெண்டு மூணு நாளா சரியா சாப்பிடாம இருந்திருக்கா மாப்பிள்ள அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கா, பிபி அதனால அதிகமா இருக்குங்கிறாரு சத்யா. இந்த வயசுல எப்படிடா பிபி வரும்னு முத்து கேக்க, ஸ்ட்ரெஸ் ஆனாலே பிபி அதிகமாகும்னு சொல்றாங்க மாமா அப்படின்னு சத்யா சொல்றாரு.
அவ கஷ்டத்தை என்னைக்கு வெளியில சொல்லியிருக்கா? எல்லாத்தையும் மனசுலயே போட்டு வச்சிருக்கா, அதனாலதான் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு Meena சொல்ல, கவலைப்படாதம்மா, டாக்டர் சீரியஸா எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு, சரியாயிடும்னு அருணோட அம்மா சொல்ல, டேய் சத்யா அததான் சொன்னாங்களான்னு முத்து கேக்குறாரு. ரிப்போர்ட் பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க மாமாங்கிறாரு சத்யா. அப்போ வெளியில நின்னுட்டு இருந்த அருண் ஏதோ கவர்ல வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. சீதா சீதான்னு Meena தலை தடவி கூப்பிட்டுட்டு இருக்க, மயக்கம் தெளிய கொஞ்ச நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்கக்கா அப்படின்னு சத்யா சொல்ல, சத்யாவை பாக்குறாங்க அம்மாவும் மகளும். இந்த வயசுல இப்படி பிபி எல்லாம் வரணுமா? அந்த அளவுக்கு அவ மனசுல கஷ்டம் இருந்திருக்கு. சீதாவை இப்படி பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு Meena சொல்லிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நாளாவே இவ உடம்ப பாத்துக்கிறதே இல்ல, என்னமோ அவ மாதிரி இருக்கா, நான் தான் இவளை தனியா விட்டுட்டு போயிட்டேன், இவ கூடவே இருந்திருக்கணும்னு அவங்க அம்மா அழுதுட்டு கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க. அத்த அத்த நீங்க அழாதீங்க அத்த, சீதாவுக்கு எதுவும் ஆகாது, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது, அழாதீங்க, நீங்க முதல்ல நிதானமா இருங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஆன்ட்டி இங்க மெடிசின்ஸ் எல்லாம் அப்படின்னு கதவை திறந்துட்டு அருண் சொல்லிக்கிட்டே வர எல்லாரோட பார்வையும் அருண் மேல போகுது. அதுலயும் முத்து பயங்கரமா அருணை பார்த்து முறைக்க அருணும் பார்த்துட்டு இருக்காரு. முத்து கோவமா திரும்ப Meena கைய புடிச்சிட்டு இருக்காங்க. டேய் சத்யா, இந்த ஆள் எதுக்குடா இங்க வந்தாரு, இந்த ஆள் எதுக்குடா வர சொல்றீங்க அப்படின்னு முத்து கத்த, நாங்க சொல்லல மாமா, அவராதான் வந்தாரு அப்படின்னு சத்யா சொல்ல, சம்மந்தம் இல்லாத இடத்துக்கு எதுக்கு கூட வந்து நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கத்த, ஏங்க இப்ப எதுக்கு கத்துறீங்க, கத்தாதீங்க அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, சத்யா ஒழுங்கா இந்த ஆள இங்க இருந்து போக சொல்டா அப்படின்னு முத்து அடங்காம கத்துறாரு. ஏங்க அப்படின்னு இந்த பக்கம் Meena சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன்பா இப்படி கோவப்படுறீங்க, சீதாவுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு கேள்விப்பட்டுதான் நானும் என் பையனும் இங்க வந்தோம் அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, ஓ உங்க பையன் தானா, இவ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஆள் தான் அப்படின்னு முத்து கத்த, ஏங்க பொறுமையா இருங்கன்னு Meena சொல்லிட்டு இருக்க, நீ பேசாம இரு சத்யா, அந்த ஆள போ சொல்டா அப்படின்னு மறுபடியும் முத்து கத்த, ஏய் நான் என்னத்துக்கு போகணும், இது ஹாஸ்பிட்டல், யார் வேணும்னாலும் வரலாம் அப்படின்னு அருண் சொல்ல, இங்க இருக்கிறது என் வீட்டு பொண்ணு, அவளை பாக்குறதுக்கு கண்டவெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு முத்து கத்த, நான் ஒன்னும் கண்டவன் இல்ல, அவளை கல்யாணம் பண்ணிக்க போறவன் அப்படின்னு அருணும் பதிலுக்கு சொல்ல, யோ என்னையா உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கிற, அவ என் வீட்டு பொண்ணு, படிக்கிற காலத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன், குழந்தை மனசு அதுக்கு, துரு துருன்னு சுத்திக்கிட்டு இருந்த பொண்ண அவளை ஏமாத்தி தேவையில்லாம அவ மனசுல ஆசையை வளர்த்து விட்டு இப்ப அந்த பொண்ணை இந்த நிலைமையில படுக்க வச்சிருக்கிற அப்படின்னு முத்து கத்த, ஏய் உன்னாலதான் அவ இந்த நிலைமைக்கே வந்திருக்கான்னு கத்துறாரு அருணும். என்னது என்னாலயா அந்த முத்து கேட்க, என்ன பழி வாங்குறதுக்குன்னு எங்க கல்யாணத்துல பிரச்சனை பண்ற, அந்த கவலையில தான் சீதாவுக்கு இப்படி ஆயிருக்கு அப்படின்னு அருண் சொல்ல, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஏன் மேல பழிய தூக்கி போடுறியான்னு பல்ல கடிச்சிட்டு கத்துறாரு முத்து. அதானே பழிய போடுறதுல உனக்கு என்ன புதுசா, அவ என் வீட்டு பொண்ணு, எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும், மரியாதையா இங்க இருந்து போயிடு, இல்லன்னு வையே அப்படின்னு முத்து கத்திக்கிட்டு இருக்க, Meena கைய புடிச்சு இழுத்து, ஏங்க கத்தாதீங்க, இது ஹாஸ்பிட்டலுங்க, எதுக்கு இப்படின்னு சொல்லிட்டு இருக்கவே அந்த ஆள் சொல்றதெல்லாம் கேட்டியா இல்லையா அப்படின்னு முத்து ஹை பிச்சில கத்துறாரு. ஏதோ என்னாலதான் சீதா இப்படி படுத்து கிடக்காங்கிறாரு. அவளுக்கு பிபி எப்படி இந்த வயசுல வரும், எல்லாம் இவன் கொடுத்த லவ் டார்ச்சராலதான் அப்படின்னு முத்து பயங்கரமா கத்திட்டு இருக்காரு. எங்களை பிரிக்கிறதுக்கு நீ பண்ணிட்டு இருக்கிறதுனாலதான் சீதா இப்படி இருக்கா அப்படின்னு அருண் சொல்றாரு. ஒழுங்கா இங்க இருந்து போயிடு, இல்லன்னு வையே அப்படின்னு முத்து ஒத்தவரல நீட்டி நீ கத்திட்டு இருக்க. என் மேல இருக்க கோவத்தை இப்படி தீர்த்துக்கிறல்ல, உனக்கு சீதா மேல அக்கறையே இல்ல, என்ன பழி வாங்கணும் அதுக்காக அவ வாழ்க்கை எப்படி போனாலும் உனக்கு கவலையே இல்ல அப்படின்னு அருண் சொல்ல, என்னடா சொன்ன அப்படிங்கிற முத்து அரையறதுக்கு கைய ஓங்கிட்டு வேகமா போறாரு. எல்லாரும் முத்துவோட கைய புடிச்சு இழுக்கிறாங்க. ஆனா அவர் வெறியோட கைய அடிக்கிறதுக்கு வச்சிருக்கிறாரு. ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை வேண்டாம், கோவப்படாதீங்க அப்படின்னு அருணோட அம்மா சொல்லிட்டு இருக்க, ஏங்க விடுங்க, வேண்டாம் வாங்க, ஆமா வா மாமா அப்படின்னு Meena, சத்யா, அவங்க அம்மான்னு எல்லாரும் முத்துவை புடிச்சு இழுக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு மீனாவோட அம்மா கத்திக்கிட்டு இருக்க, Meena மொத வாங்க அப்படின்னு முத்துவை வெளியே தள்ளிக்கிட்டு போறாங்க. வெளியே இழுத்துட்டு வர்ற Meena, ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? என் தங்கச்சி அங்க என்ன நிலைமையில இருக்கா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உங்க கோவத்தெல்லாம் வெளியே போய் காட்டுங்க அப்படின்னு மீனாவும் கத்து கத்துன்னு கத்திடுறாங்க. நானா சண்டை போடுறேன், நானா சண்டை போடுறேன், அவன் வேணும்னு இங்க வந்து நின்னு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறான், நீ என்ன கேள்வி கேக்குற, அவன் இங்க இருப்பான்னா நான் கிளம்புறேன் போ அப்படின்னு பேய் மாதிரி கத்திட்டு முத்து அங்க இருந்து போறாரு. ஏங்க அப்படின்னு Meena கத்தி பாக்குறாங்க. முத்து போய்கிட்டே இருக்க, மாப்பிள மாப்பிள அப்படின்னு கத்திக்கிட்டே வெளியே வர்ற மீனாவோட அம்மா, ஏய் மாப்பிள என்னடி சொல்லிட்டு போறாரு, அவரு எதுக்கடி போச்சொன்ன அப்படின்னு உங்க அம்மா கேட்க, நான் எங்கம்மா போச்சொன்னேன், அவர் தானே போறாரு அப்படிங்கிற Meena ரூம்குள்ள வர பின்னாடியே அவங்க அம்மாவும் வர்றாங்க. அருணோட அம்மா கிட்ட வந்து, இங்க பாருங்கம்மா, ஏற்கனவே உங்க பையனால எங்க வீட்டுல நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்ப எனக்கு என் பொண்ணுதான் முக்கியம், நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, என் மாப்பிள்ள சம்மதம் இல்லாம எதுவுமே நடக்காதுன்னு, எங்களை இன்னும் கஷ்டப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க அப்படின்னு மீனாவோட அம்மா கத்திக்கிட்டு இருக்க, அருண் வா போலாம் வா அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட அருண் மறுபேச்சு இல்லாம அவங்க அம்மா கூட வெளியே போறாரு. அதுக்கு முன்னாடி அவர் வாங்கிட்டு வந்திருந்த மெடிசன் பேக் சத்யா கிட்ட கொடுக்க சத்யா வாங்கியிருக்காரு. மீனாவும் அவங்க அம்மாவும் டாக்டர் முன்னாடி உட்கார்ந்துருக்க, சீதாவுக்கு ஏதாவது பர்சனல் ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படின்னு டாக்டர் கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, என்னாச்சுன்னு டாக்டர், அவ ஏன் திடீர்னு மயக்கமாயிட்டான்னு Meena கேக்குறாங்க. அவளுக்கு இதுக்கு முன்னாடி இப்படி ஆனதே இல்ல, ரொம்ப ஆரோக்கியமா இருப்பா, நான் பூக்கடை வச்சிருக்கேன், கடைக்கு வந்து நாள் முழுக்க வேலை செய்வா, காலேஜுக்கு போறப்பவும் சரி இப்ப வேலைக்கு போறப்பவும் சரி, வேலையை முடிச்சிட்டு சாயந்தாலும் கடைக்கு வந்து எனக்கு ஒத்தாசையா இருப்பா, இந்த மாதிரி அவளுக்கு ஆனதே இல்லைங்கிறாங்க அவங்க அம்மா. சீதாவுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லம்மா, உங்க பொண்ணு மனசுல ஏதோ கவலை இருக்கு, அதையே நினைச்சிட்டு இருந்ததுனால மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கா, ரொம்ப டிப்ரெஷனும் அதிகமா இருக்கு, அதனால அவளுக்கு பிபி ஸ்டேபிளா இல்ல, அதுதான் இப்ப ப்ராப்ளம்னு டாக்டர் சொல்றாங்க. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குங்க டாக்டர், இந்த சின்ன வயசுலயே அவளுக்கு பிபி எல்லாம் அப்படின்னு Meena கேட்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஆனா அவளை நீங்க தொடர்ந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சீதா ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா, அது என்னன்னு பேசி சரி பண்ண பாருங்க, எல்லாம் சரியாயிடும், இல்லனா பிபி இப்படி பிபி அடிக்கடி ஸ்டேபிள் இல்லாம போனா பின்னாடி அவளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்ல Meena வும் அவங்க அம்மாவும் கலங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க. நாளைய ப்ரோமோல விஜயா நின்னுட்டு இருக்க, இல்ல ஆன்ட்டி அவர் ஏதாவது கேட்டா நான் ஹெல்ப் பண்றதுக்கு தான் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, மா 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 அப்படின்னு மனோஜ் விஜயாவை தொட்டு ஏதோ சைகையில சொல்லிட்டு இருக்க, ஐயோ நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலடா அப்படின்னு விஜயா கத்த, ஆன்ட்டி எனக்கு உண்மையா புரியுது, இந்த வாயை வச்சுக்கிட்டு நான் எப்படி ஷோரூமுக்கு போவேன், அதனால ரோஹிணி என் கூட வரட்டும்னு சொல்றாரு ஆன்ட்டி அப்படின்னு கிடைக்கிற கேப்ல கெடா வெட்டுறாங்க ரோஹிணி. அவன் சொன்னான்னு ஓ மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றியா அப்படின்னு விஜயா கேட்க, ஐயையோ இல்ல ஆன்ட்டி மனோஜ் தான் அப்படி சொல்றாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏய் நீ தான் அப்படிதான் சொன்னியா அப்படின்னு விஜயா கேட்க, மனோஜ் என்ன சொல்ல போறாரோன்னு பயத்தோட நிக்கிறாங்க ரோஹிணி. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.